வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி நம்ம ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தான் அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சென்ட்ல இருந்து ஆறு சென்ட் வரைக்கும் வீட்டு மனைகள் ஃபுல்லாகவே டிடிசிபி அப்ரூவ்டில் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் தென்காசி டிஸ்ட்ரிக்ஸில் லோ பட்ஜெட்டில் வீடு, பிளாட்ஸ், தோப்பு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா இலஞ்சி டு ஃபைவ் ஃபால்ஸ் போகிற பாதையில் இசக்கி வில்லேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லே அவுட் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஒரு lay out, D T C P approved layout. இந்த லே அவுட்டில் நமக்கு ரெண்டு பிளாட் சேலுக்கு வந்திருக்கு. இந்த லே அவுட்டை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சூப்பரான லே அவுட். நம்ம இப்போ இன்வெஸ்ட் பண்ணி போட்டு பின்னாடி ஒரு நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான லே அவுட். இசக்கி வில்லேஜ் பார்த்தீங்கன்னா இலஞ்சி டு ஃபைவ் ஃபால்ஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்குது. நம்ம குற்றாலம் டு ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோட்டில் உங்களுக்கு பிளாட்ஸ் வேணும்னா குறிஞ்சி நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் நம்ம குற்றாலம் டு ஃபைவ் ஃபால்ஸ் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. ஒரு சூப்பரான ஏரியா. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ரொம்ப பக்கமாகவே வந்துடும் இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியுமே ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் தான். இந்த ப்ராப்பர்ட்டியில் நமக்கு மூணு சென்ட்ஸ்லேருந்தே பிளாட்லாம் அவைலபிளாக இருக்குது. பிளாட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது, நல்ல ஒரு ஹில் வியூவோட. இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்க்குறது வந்து இசக்கி இசக்கியோட பிளாட்ஸ் அஞ்சு அஞ்சு சென்ட் பிளாட்டு, மொத்தம் பத்து சென்ட் இருக்குது. தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்குது இந்த பிளாட்டு. இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் பார்த்தீங்கன்னா நம்ம குறிஞ்சியோடது நல்ல ஒரு ஹில் வியூவோட குற்றாலம் டு ஃபைவ் ஃபால்ஸ் போகிற மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து குற்றாலம் ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். ஃபைவ் ஃபால்ஸும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தான் வருது நமக்கு. ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் மூணு சென்ட்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் இடம் பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.